கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது, அப்பொழுது நீ பிழைப்பாய். நீங்கள் இந்த உலகத்தில் பிழைக்க வேண்டுமா? ஐயோ, என் பிள்ளை எப்படி பிழைப்பான், அவன் எப்படி இந்த உலகத்தில் வாழப்போகிறான் என்று அநேக பெற்றோர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளைக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சிட்டேன், நல்லா படிக்க வைத்து விட்டேன், இனி பிரச்சனை இல்லை, அவன் எதிர்காலம் நன்றாயிருக்கும் என்று நினைக்கலாம். ஆனால் இந்த சொத்தெல்லாம் அழிந்து போய்விடும் பிரியமானவர்களே. நம்முடைய படிப்போ, நம்முடைய செல்வாக்கோ, நம்முடைய அந்தஸ்தோ ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் இந்த இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவு படிப்பு இருந்தாலும், பதவி இருந்தாலும், சொத்து இருந்தாலும், சுகம் இருந்தாலும், குடும்ப செல்வாக்கு இருந்தாலும் அதனால நாம் பிழைக்க முடியாது பிரியமானவர்களே. இந்த இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தை இல்லாவிட்டால், ஆண்டவருடைய வார்த்தை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் இந்த உலகத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது பிரியமானவர்களே. எனவேதான் ஒரு நாள் வேதத்தை வாசிக்கணும். வேதம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம் இருதயத்தில் காத்துக்கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளோ மக்கள் இனி புறமான காரியங்களை, வார்த்தைகளை உள்ளத்திலே பத்திரப்படுத்தி வைக்கின்றார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், பாடல்கள், சம்பாஷணைகள், அதை ரசித்து ருசித்து அதை இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கின்றார்கள். அதனால் என்ன லாபம்? பிரியமானவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் பிழைக்க வேண்டுமென்றால், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் இருதயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கும் பொழுது நிச்சயமாய் நாம் இந்த உலகத்தில் பிழைக்க முடியும். சமாதானமாய், சந்தோஷமாய், நிம்மதியாய் வாழ முடியும் பிரியமானவர்களே. எனவே அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ நிச்சயமாய் நீங்கள் பிழைப்பீர்கள். இந்த வாக்கியத்தை தேவன் தரும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு சோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க. உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சாமி. இந்த ஆண்டு இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க. எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்து குடும்பங்களை சந்திங்க, தேவைகள் பாதுகாப்பு எல்லாத்தையும் சந்திங்க. ஆண்டவரே, நீரே எங்கள் உதவியாக இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.